கும்பராசி 2025 அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
கும்பத்தை பொறுத்தவரை குரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கெட்ட கிரகம்னே நீங்க எடுத்துக்கலாம். சுகம், கம்ஃபர்ட், பாக்கியங்கள் அனைத்து விஷயங்களும் உங்களது நேரடி பார்வையில் உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட் இந்த மாதத்துல இவர்களுக்கு உண்டு.
அவர் வழிபட வேண்டிய தெய்வம்
கும்பராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல.
சுகமே சொல்லியா.
வாழ்த்துக்கள் சாய் செந்தில்.
கும்பராசி 2025 அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் 3ஆம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும்.
ம் ம்
இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9ஆம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது 17ஆம் தேதி 10வது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம். கும்பராசி வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்களை கொஞ்சம் ரொம்பவும் துல்லியமா கவனிக்கணும். என்ன கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன பயம் அப்படின்னா, இவ்வளவு நாளா நம்ம ராசியவே குரு பார்த்துக்கிட்டு இருந்தாரே, இப்போ குரு அதிசார பயிற்சியில குரு வந்து ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைய போகிறதே, இதனால நமக்கு ஏதாவது ஒரு டிஃபெக்ட் வருமா அப்படின்னு தான் எல்லாருமே யோசித்து கொண்டிருக்கிறார்கள். மைண்ட்ல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ராசியை குரு பார்த்த போதே எனக்கு இன்னும் ஒண்ணுமே ஆகலையே பிரதர், குரு மறைஞ்சா இன்னும் மோசமாயிடுமா அப்படின்லாம் யோசிக்கிறார்கள். இப்போ கும்பத்தை பொறுத்தவரை குரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கெட்ட கிரகம்னே நீங்க எடுத்துக்கலாம். அவர் வந்து உங்களுக்கு மாரகாதிபதி அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல தான் வராரு. இப்போ அந்த குரு மறையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய டிஃபெக்ட் கிடையாது. என்ன இத்தனை நாள் குரு உங்க ராசியை பார்த்தாரு, இனி ராசியாதிபதி சனியை பார்க்க போறார். ரெண்டுத்துக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இவ்வளவு நாள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார், இனி ராசியாதிபதி சனி பகவானை குரு தனது சொந்த வீட்டை, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை உங்களுக்கு குரு பார்க்க இருக்கிறார். அப்போ இதனால உங்களுக்கு நிறைய ஆங்கிள் பிளஸ் இருக்கு. என்னன்னா தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதுவும் இல்லாம இந்த மாச கடைசியில தொழில் ஸ்தானாதிபதி சொந்த வீட்டுல ஆட்சி, இது பஞ்ச மகா புருஷ யோகத்தில் செவ்வாய்க்கு திக்பலம் பெறுகிறது. இப்போ இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறாங்க, அதுதான் நிறைய தொழில் வரும். Construction, civil engineering, kitchen, medical, security services, hardware, இவங்களுக்கெல்லாம் ஒரு பூம். ஏன்னா அது வந்து அந்த இடத்துல குரு மங்கள யோகமாக லாபாதிபதி ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதாக இருக்கிறது. இந்த பக்கத்துல நம்ம பார்த்தோம்னா இவ்வளவு நாளா இவங்களுக்கு ராசிக்கு சுக்கிரனுடைய பார்வை இருந்தது. பொதுவாகவே இந்த 12 மாதங்கள்ல சுக்கிரன் ஒரு மாதம் உங்க ராசியை பார்க்கும், ஒரு மாதம் உங்க ராசியில் இருக்கும். இந்த சுக்கிரன் நம்மளை பார்க்கும் பொழுதும் சரி, நம்ம ராசியில் இருக்கும் பொழுதும் சரி, ஒரு குதூகலம், ஒரு உல்லாசம், ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு உற்சாகம், ஒரு லக்ஸுரி, இதெல்லாம் ஏற்படும். ஆனால் இவர்களுக்கு இதெல்லாம் இத்தனை நாள் கிடைக்காமல் போனதுக்கு காரணம் சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்திருந்தார். இப்ப என்ன ஆக போகுது? சுக்கிரன் அஷ்டமத்தில் நீசம் அப்படின்னாலும் அவருக்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. சுக்கிரன் உங்க ராசியாதிபதியை பார்க்கிறார். அப்போ கும்பத்துக்கு நிதியை கொடுக்கக்கூடிய ரெண்டு கிரகம், ஒன்னு குரு, இன்னொன்னு சுக்கிரன். இது ரெண்டுமே உங்களுடைய ராசியாதிபதியை பார்க்கிறது. பார்வை பலம். இப்ப ரெண்டு விதத்துல உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது ஏற்படும். சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக அவரே பாக்யாதிபதியாகவும் வருவதனால் சுகம், கம்ஃபர்ட், பாக்கியங்கள் அனைத்து விஷயங்களும் உங்களது நேரடி பார்வையில் உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கும்.
புத்திரஸ்தான அதிபதி புதன் முதல்ல பாக்கியஸ்தானத்துல, பிறகு அவர் தொழில் ஸ்தானத்துல. அப்போ உங்க குழந்தைகளுடைய கல்வியாக இருந்தாலும் சுபகாரியமாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு தொழில் அமைய வேண்டும் அப்படின்னு ஏக்கத்தில் வருத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் ஒரு நல்ல அபிவிருத்தியான பலன் கண்டிப்பாக உண்டு. உங்க ராசிக்கு சத்ரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நீசம் அடைகிறார், அடைஞ்சிட்டு போறார். அதுவும் நமக்கு ஒரு மறைமுகத்துல ஒரு பிளஸ்ஸாகத்தான் எடுத்துக்கலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கிளியர் ஆகக்கூடிய அமைப்பு. இதுல ஹைலைட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல கும்பராசிக்காரர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாய் முதல்ல சொந்த வீட்டை வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். பிறகு அவர் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இப்போ முயற்சி செய்வீங்க, முயற்சியில் அனுகூலம், தொழில் அமையும், பிரான்ச் போடுறது, நிறைய ஆளுங்களை வேலைக்கு சேர்ப்பது, அதற்குண்டான பணம் வருவது, கடன் தீருவது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கும்பராசிக்காரர்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக பெற முடியும். தொழில் ஸ்தானத்துல புதன் வந்து அமர்ந்த பிறகு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நவீன தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடிய நொவல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் உள்ள கொண்டு வந்து நிறைய பிரான்ச் போடக்கூடிய அமைப்பு எல்லாமே நீங்க பண்ணலாம். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட் இந்த மாதத்துல இவர்களுக்கு உண்டு. இது எல்லாமே உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். குரு மறையுதே அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் வருத்தப்பட தேவையில்லை.
நிச்சயமா சாமி, எதுல கவனமா இருக்கும்?
இப்போ உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இல்லை. இப்போ கும்பராசிக்காரர்கள் என்னன்னா பொதுவாகவே ஸ்பீடுன்னா ஓவர் ஸ்பீடு, மல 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 மலன்னு இவங்க வந்து மேல போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு இவ்வளவு நாள் ராசிக்கு குரு பார்வை இருந்தது. இப்போ அவங்க ரொம்பவும் ஸ்பீடா பயணிக்கும் போது அதுல பிளஸ் மைனஸ் போன்ற விஷயங்களை கொஞ்சம் யோசித்து அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது, குறிப்பா புது டெக்னாலஜி, புது ப்ராடக்ட், புது கான்செப்ட் இதெல்லாம் அறிமுகம் பண்ணும் பொழுது நமக்கு இதெல்லாம் தேவையா, அனுகூலம் இருக்கா, நம்மை அந்த நேரத்தில் தூண்டி விடுவதற்கு குறிப்பாக நமது சகோதரர் கூட வருவாங்க. ஏன்னா இங்க மூணாம் அதிபதி தான் செவ்வாய், சகோதர காரகனும் அவர் தான். அவரே வந்து நம்மை தூண்டி விடுவார். இந்த ஜாயிண்ட் பிஸ்னஸ், ஃபேமிலி பிஸ்னஸ் இப்பெல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம்.
ம்.
சகோதரர் வந்து பெரிய கடனை வாங்கி இந்த இடத்த வாங்கி போட்டால் ஒரு பெரிய லாபம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு தூண்டி விடுவார்.
அது அனுகூலமா இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் செய்வது புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். சின்ன பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது தேவையான அளவுக்கு இவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா இந்த செவ்வாய் ராகு அப்படிங்கிறது சில நேரத்துல வம்பு வழக்கை கொண்டு வரும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். முடிந்தவரை எல்லா விஷயத்தையும் லீகலாகவும் நேர்மையாகவும் கணக்கில் இல்லாத விஷயங்களை கையில் எடுத்து கொள்ளாமல், அதாவது இந்த MLM பண்றது, சிட் ஸ்கீம் போடுறது, இந்த 4 பேர் 5 பேரை சேர்க்கிறது, இந்த மாதிரி அங்கீகரிக்கப்படாத விஷயங்களை கையில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு புத்திசாலி.
நிச்சயமா. சிறப்பா ஆண்களுக்கு ஏதாவது சொல்லணுமா சாமி?
ஆண்களுக்கு சிறப்பா எடுத்துக்கிட்டோம்னா மனைவியை குறிக்காட்டக்கூடிய சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பில் மாதத்தின் பிற்பகுதியில் வருகிறது. அதனால இப்போ லைஃப் பார்ட்னர் மனைவி இல்லைன்னா லேடிஸ் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் உடனே ஓகே அப்படின்னு சொல்லாமல் கொஞ்சம் யோசித்து சொல்கிறேன் யோசித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 20-25 தேதிக்கு பிறகு அதனை அப்ரூவல் செய்வது இவர்களுக்கு லாபமாக அமையும். ஒருவேளை கும்பராசி பெண்களாக இருந்தார்கள் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. எப்படின்னா செவ்வாய் முதல்ல சொந்த வீட்டை பார்க்குது, அப்புறம் இந்த செவ்வாய் சொந்த வீட்டுல இருக்குது, இந்த செவ்வாய்க்கு குரு பார்வையும் கிடைக்குது. இப்போ கணவனால பெரிய பிளஸ் இல்லைன்னாலும் மைனஸ் இருக்காது. இன்றைய காலகட்டத்துல மைனஸ் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒரு பெரிய பிளஸ்ஸா எடுத்துக்கலாம். இந்த கணவனை குறிகாட்டக்கூடிய 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால கணவனுக்கு இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
ம் ம்
ஓகேங்களா? வழிபாடு செய்யறது, இந்த கோயிலுக்கு போகிறது, இல்லை நான் மலைக்கு மாலை போட போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த காலத்துல ஏற்படும். இதற்கு அனுகூலமாக இவர்களும் பயணிப்பது புத்திசாலி.
நிச்சயமா இவர் வழிபட வேண்டிய தெய்வம்.
கும்பராசிக்காரர்கள் பிரதானமாக வழிபாடு செய்ய வேண்டியது நரசிம்மர், ஆஞ்சநேயர். செவ்வாய்க்கிழமைகள்ல இவங்க ராகு துர்கா வழிபாடு செய்வது மேலும் மேலும் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.